ஆட்டுக்கல்லில் அரைச்ச சட்னி ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த சட்னி எப்படி செய்யறதுன்னு நான் சொல்கிறேன். ஆட்டுக்கல் சட்னி எப்படி செய்யறதுன்னு சொல்கிறேன் நான். கடலைப்பருப்பு சட்னி நான் வந்து கடலைப்பருப்பில் சட்னி செய்ய போகிறேன். அது எப்படி செய்யறதுன்னு சொல்கிறேன். ஒரு பாத்திரம், அதான் வாணல் ஒன்று வச்சுருக்கேன் சின்னதாக வறுக்கிறதுக்கு. கேஸ் ஆன் பண்ணிவிட்டு கடலைப்பருப்பு நாலு பேருக்கு ஆகிற மாதிரி சட்னி நான் ரெடி பண்ண போகிறேன். ஒரு அரை கப்பு கடலைப்பருப்பு இது போட்டு நல்லா ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கணும் அதில். அப்போ தான் அது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அந்த சட்னி. கடலைப்பருப்புலேயே நம்ம இஞ்சி போட்டுக்கலாம். இஞ்சி நான் வந்து ஒரு சின்ன பீஸ் இஞ்சி துருவி வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு சட்னிக்கு ஒரு சின்ன பீஸ் இஞ்சி வச்சுருக்கேன். பச்சை மிளகா 2, இந்த காஞ்ச மிளகா ஒரு 4, 4 5 நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். நான் வந்து சின்ன வெங்காயமும் பூண்டும் எடுத்து வச்சுருக்கேன், அது கூட இதிலே போட்டுக்கலாம். இந்த பச்சை மிளகாவை ரெண்டாக கிள்ளி போட்டுடுறேன் நான். கருவேப்பிலை வந்து கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியில் போட்டுக்கலாம். நம்ம இதெல்லாம் போட்டு நல்லா வறுக்கணும். இந்த பருப்பு வந்து இதிலே நல்லா வறுபட்டுடும். அந்த பருப்பு வறுபடுறதுக்குள்ளே இந்த வெங்காயம், பூண்டு, இஞ்சி இது எல்லாமும் வதங்கிடும். அந்த அளவுக்கு வதங்கினா போதும். அந்த பருப்பு வறுபடுற வரைக்கும் இதெல்லாம் வதங்கினாவே போதும். இந்த சட்னியும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மெத்தட் சட்னி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து இட்லி தோசைக்கும் சாப்பிட்லாம். அரிசி உப்புமா செஞ்சால் அதுக்கும் இது ரொம்ப நல்லாயிருக்கும் சட்னி, கடலைப்பருப்பு சட்னி. இது வந்து அப்படியே வறுபடணும். எண்ணெய் இன்னும் கொஞ்சம் வேணும்னா கூட விட்டுக்கலாம். இதெல்லாம் இதுலேயே நல்லா வறுபட்டுடும். இன்னும் ஒரு நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். இங்கே பாருங்கள், நல்லா வறுபட்டுடுச்சு கடலைப்பருப்பு. வந்து கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த பாத்திரத்தில் வந்து சூடாகவே இருக்கும். நம்ம இது வந்து மாற்றிடணும். இந்த பூண்டு வெங்காயம் கூட எல்லாம் லேசாக வதங்கி இருக்குது. இந்த அளவு வதங்கினாவே நல்லாயிருக்கும். இது ஒரு தனி டேஸ்ட் இந்த மெத்தடு. இதோடு நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு லைட்டாக அப்படி திருப்பிக்கலாம். நான் ஆஃப் பண்ணிட்டேன். இதை டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக புளி, இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் போட்டாச்சு. இப்போ நான் வந்து இந்த சட்னியை ஆட்டுக்கல்லில் எப்படி அரைக்கிறதுன்னு பாருங்கள். நான் ஆட்டுக்கல்லில் உங்களுக்கு அரைச்சி காட்டுறேன்.
நான் வந்து இந்த கடலைப்பருப்பை வறுத்து அப்படியே டைரெக்டாக இட்டுன்னு வந்து ஆட்டுக்கல்லிலே போட்டேன் பாருங்கள். நம்ம மிக்சியில் அரைச்சோம்னா சூடு ஆறணும் அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா? இது வந்து அந்த மாதிரிலாம் கிடையாது. நம்ம அப்படியே இட்டுன்னு வந்து போட்டு சூடாகவே கூட அரைக்கலாம். எப்படி அரைக்கிறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி ஆட்டுக்கல்லில் அரைச்சி சாப்பிட்டோம்னா சட்னி கூட ரொம்ப நல்லா டேஸ்டாக இருக்கும். சட்னியும் கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம மிக்சியில் போடுற சட்னிலாம் கொஞ்ச நேரத்திலேயே ஒரு மாதிரி வாசனை வந்துடும், புளிச்சு போயிடும். இது வந்து ரொம்ப நல்லா டேஸ்டாக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கணும். சட்னி பாருங்கள், பருப்பு வந்து கொஞ்சமாக இருந்துச்சு, அரைப்படப்பட கொஞ்சம் நிறைய வந்துச்சு பாருங்கள். கடலைப்பருப்பு எப்பயுமே அரை கப்பு போட்டாலே 4 பேர் சாப்பிட்லாம். இந்த சட்னி டிஃபனுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இதில் எவ்வளோ அழகாக வருது பாருங்கள் அரைக்கிறதுக்கு. நம்ம கட்டியாக கூட அரைச்சி வச்சுக்கலாம். மிக்சிலெலாம் இந்த அளவுக்கு நம்மளால் அரைக்க வராது. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு சட்னி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்க. ஆட்டுக்கல்லில் சட்னி சாப்பிட்டாலே ஒரு தனி டேஸ்ட். நாங்கள் நிறைய காலையில் டிஃபனுக்கு சட்னி வந்து இந்த ஆட்டுக்கல்லில் தான் ரெடி பண்ணுவோம். இது சட்னிக்காகவே ஈஸியாக இருக்கும். இதில் கரெக்டாக 10 நிமிஷம் கூட தேவையில்லை நம்மளுக்கு. ஒரு 8 நிமிஷம் தான். இட்லி ஊற்றி வச்சுட்டு வந்து நம்ம இந்த சட்னி அரைச்சோம்னா அப்படியே ரெடி ஆகிடும். இங்கே பாருங்கள், அரை கப்பு தான் போட்டேன் நான் பருப்பு. இந்த அளவுக்கு சட்னி வந்துருச்சு. இதுக்கு வந்து நம்ம மேலே தாளிக்கணும். தாளிச்சிட்டோன்னா சாப்பிட்லாம். நான் வந்து சட்னி ரெடி பண்ணி எடுத்துட்டு இதில் தண்ணி விட்டு கழுவி எடுத்துன்னு போய் வச்சுக்குவேன் நான். சட்னி வந்து ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா இந்த தண்ணியை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கலக்கிக்குவோம்.
இது பாருங்கள், சட்னி ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு தாளிக்கிறேன் நான். கடுகு, உளுத்தம் பருப்பு, ஒரு 4 நாள் ஜீலகரை, அதான் சீரகம், பெருங்காயம் போட்டு இதுக்கு தாளிச்சிடணும். ஒரு நிமிஷம் இதெல்லாம் போட்டு ஒரு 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 செகண்ட் இப்படி வச்சுட்டு இதில் போட்டுடலாம். ரெடி ஆயிடுச்சு பாருங்க. ஆட்டுக்கல்லில் அரைச்ச கடலைப்பருப்பு சட்னி ரெடி. நம்ம அந்த கல்லில் அரைக்கிறதால இன்னைக்கு பொழுதுக்கும் ஃப்ரிட்ஜில் வைக்க தேவையில்லை. வெளியே இருந்தாவே காலையில் அரைக்கிற சட்னி சாயந்தரம் வரைக்கும் நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கும் நல்லா ஹெல்த்தான சட்னி இது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.